வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் பின்னத்தில் சேர்த்தலை பார்க்க போகின்றோம். இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா, முதலாவது முழு எண்கள். இந்த 5 வந்து முழு எண்கள், இந்த 2 வந்து முழு எண். இங்கே கொடுத்திருக்கின்ற எடுத்துக்காட்டை நம்ம பார்த்தோம்னா முழு எண்ணும் பின்னத்தையும் வந்து பிரிச்சுட்டாங்க. முழு எண், இது வந்து பின்னம். ஸோ முழு எண் முதல்ல நான் சொன்ன மாதிரி இந்த 5 எழுதியிருக்காங்க, அப்புறம் இந்த 2 வந்து எழுதியிருக்கிறாங்க. முழு எண்ணை ஒரு பக்கமாக எழுதிட்டாங்க. 5ஐயும் 2ஐயும் சேர்த்தாங்கன்னா உங்களுக்கு வந்து 7 கிடைக்கின்றது. ஸோ முழு எண்ணை சேர்த்த மாதிரியே பின்னத்தையும் சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பின்னம் வந்துட்டு 8இல் 3, பிறகு பார்த்தீங்கன்னா 4இல் 1 இருக்கு. அதுதான் எழுதியிருக்காங்க. 8இல் 3, 4இல் 1. இந்த 8இல் 3ஐயும் 4இல் 1ஐயும் சேர்க்கும் பொழுது நம்ம பார்த்தோம்னா இந்த பகுதி எண் வந்து வேறு வேறு மாதிரியா இருக்கு. இங்க வந்து 8, இங்க வந்து பார்த்தீங்கன்னா 4. வேறு வேறு மாதிரியா இருந்தா அதை வந்து நம்ம வந்து சமப்படுத்திட்டு அப்பதான் வந்து சேர்க்கணும். ஸோ இந்த பகுதி எண்ணை சமப்படுத்தும் பொழுது நாம் இதை வந்து 2ஆல பெருக்கணும். இப்போ நமக்கு பகுதி எண் வந்து 8. இரண்டால பகுதி எண் 2ஆல பெருக்கினாலும் தொகுதி எண்ணும் 2ஆல பெருக்க வேண்டும். 3 கூட்டல் 2, ஆக மொத்தத்தில் நமக்கு 8இல் 5 கிடைக்கின்றது. சரிங்களா? அதுதான் அவங்க வந்து இங்கே எழுதியிருக்காங்க, 8இல் 5. இப்போ முழு எண் சேர்த்து 7 கிடைக்குது, பின்னத்தை சேர்த்து நமக்கு 8இல் 5 கிடைக்கின்றது. அதனால விடை வந்து முழு எண் வந்து 7, பின்னம் வந்து 8இல் 5. சரிங்களா? ஸோ இன்னொரு வழிமுறை இருக்கு. இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா 5 கூட்டல் 8இல் 3 கூட்டல் 2 4இல் 1. ஸோ இதை நம்ம வந்து சேர்க்கும் பொழுது இப்படியும் செய்யலாம். இங்கே முழு எண்ணை வந்து முதல்ல வந்து சேர்த்து விட வேண்டும். உதாரணத்துக்கு முழு எண்ணுக்கு பார்த்தோம்னா 5 2 முழு எண், அடுத்து பின்னத்தை வந்து நீங்கள் சேர்க்கணும். 8இல் 3 4இல் 1. சரி, நீங்கள் சேர்க்கும் பொழுது 5 கூட்டல் 2 7. இந்த பின்னத்தை சேர்க்கும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா பகுதி எண் வந்துட்டு வேறு வேறு மாதிரி இருக்கு. ஸோ அது ஒரே மாதிரியாக மாற்றணும். இது 2ஆல் பெருக்கணும், இது 2ஆல் பெருக்கணும். எதனால நம்ம 2ஆல் பெருக்கிறோம்? அப்போதான் இந்த பகுதி எண் வந்து சமமாக இருக்கும். இங்கேயும் 8 இருக்கும், அங்கேயும் 8 இருக்கும். சரிங்களா? அப்போ பகுதி எண் வந்து 8, மேலே வந்து 3 கூட்டல் 2. இப்போ உங்களோட விட வந்து 7 8இல் 5. ஸோ இப்படி செய்யலாம். சரி, இப்போ வந்து நம்ம கேள்விகளை பார்ப்போம். ஒரு சில கேள்விகளை.
ஒரு சுலபமான கேள்வி, ஒரு கடினமான கேள்வி பார்ப்போம். மூன்றாவது கேள்வி பார்ப்போம். முதல்ல மூன்றாவது கேள்வி பார்த்தீங்கன்னா முழு எண். முழு எண்ணை வந்து நீங்கள் பார்க்கணும். 1 4 இப்போ பார்த்தீங்கன்னா இதான் முழு எண். இப்போ 1ஐயும் 4ஐயும் சேர்த்தணும். அப்புறம் பின்னத்தை பார்த்தீங்கன்னா 2இல் 1, அப்புறம் 4இல் 1 இருக்கு. இந்த வேலையில பின்னத்துல நமக்கு ஒரு சிக்கல். இந்த பகுதி எண் பார்த்தீங்கன்னா 2 4 இருக்கு, முடியாது, சேர்க்க முடியாது. அப்போ அதை வந்து சமப்படுத்த வேண்டும். 2ல் பெருக்கணும், மேலையும் 2ல் பெருக்கணும். இப்போ 1 கூட்டல் 4 வந்து 5 கூட்டல் 4 2 கூட்டல் 1. விடை வந்து 5 4இல் 3. இப்போ மூன்றாவது கேள்விக்கான விடை வந்து 5 4இல் 3. ஸோ அடுத்த கேள்வி எட்டாவது கேள்வி பார்ப்போம். எட்டாவது கேள்வி வந்துட்டு முழு எண். முழு எண் முதல் பார்க்கணும். 2 8, சரிங்களா? 2 8 வந்து தனியாக செய்யணும். 2 கூட்டல் 8. பிறகு பின்னத்தை வந்து ஒரு பக்கம் எழுதணும். 2இல் 1, அப்புறம் பார்த்தீங்கன்னா 2இல் 1, அப்புறம் 5இல் 4, இப்படி இருக்கு. இப்போ 2 8 சேர்த்தோம்னா நமக்கு 10. இங்கே ஒரு சிக்கல் இருக்கு. பகுதி எண் வந்து 2 2 5 இருக்கு. இது ஒரே மாதிரி மாற்றணும்னா நம்ம 5ல் பெருக்கலாம், இதுவும் 5ல் பெருக்கலாம், இதை வந்து 2ல் பெருக்கலாம். அப்போதான் வந்து நமக்கு இந்த பகுதி எண் வந்து 10 ஒரே மாதிரி நம்பர் கிடைக்கும். அப்புறம் இது மறந்துடாதீங்க, என்ன நம்பரை நீங்கள் வந்து பெருக்கிறீங்களோ அதே நம்பரில் நீங்கள் தொகுதி எண்ணையும் பெருக்கணும். உதாரணத்துக்கு 5 5 இங்கே 2. இப்போ 5 கூட்டல் 5 கூட்டல் 8, இது எல்லாத்தையும் நீங்கள் சேர்க்கும் பொழுது 10 10 5 கூட்டல் 5 கூட்டல் 8 18 வரும். சரிங்களா? ஸோ இப்படி இருக்கும் பொழுது இதை மட்டும் நம்ம பார்த்தோம்னா இது பேர் வந்து தகா பின்னம். இது தகா பின்னம். ஸோ தகா பின்னத்தை கலப்பு பின்னமாக மாற்றுறது வந்து உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நீங்கள் படிச்சிருக்கிறீங்க. 10 தகா பின்னத்தை கலப்பு பின்னமாக மாற்றினீங்கன்னா இப்படி வரும். சரிங்களா? அப்படி உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் கடந்த பாடத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தகா பின்னத்தை கலப்பு பின்னமாக மாற்றுவது எப்படி. இந்த கட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ முழு எண் 10 இருக்குது, இங்கே 1 இருக்குது. அது ரெண்டையும் நம்ம சேர்த்தோம்னா 11 10 8. சரிங்களா? 11 10 8. இந்த விடையை வந்து சுருக்கலாம். பாருங்க, ஒரு பள்ளிக்கூடத்தில் படிச்சிருந்தீங்கன்னா இந்த முறையை நீங்கள் அமல்படுத்தலாம். இது வந்து சுருக்க முடியும். கடந்த ஆண்டில் கூட படிச்சிருப்பீங்க. சரிங்களா? 11 10 2ஆல் வகுத்தோம்னா 5, 8 2ஆல் வகுத்தோம்னா 4. இதுதான் உங்களோட இறுதி விடை. சரி மாணவர்களே, ஓரளவு இந்த விளக்கம் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நான் நம்புறேன். நன்றி, வணக்கம்.